துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என் உயிரை குடிக்கத் தேடுவோரை மானக்கேடுற வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் அகமகிழும் மீட்பை அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரை வலியோரின் கையினின்று விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரையும் வறியோரையும் கொள்ளையடிப்போர் கையினின்று விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மாபெரும் சபையில் புகழப்படத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். திரளான மக்களிடையே புகழப்படத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது நீதிக்கேற்ப என் நேர்மையை நிலைநாட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாள் முழுதும் புகழ்ந்து பாடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, வானளவு உயர்ந்த பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். வாக்கு பிறழாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, மலைகள் போல் உயர்ந்த நீதியுடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடல் போல் ஆழமான தீர்ப்புகளை வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மனிதரையும் விலங்குகளையும் காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, என் அருமை பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் இறக்கைகளின் கீழ் எமக்கு புகலிடம் தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.